வீரன் சுந்தரலிங்கனார் பிறந்த நாளை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே உள்ள கவனகிரியில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கவர்னர்கிரியில் அமைந்துள்ள வீரன் சுந்தரலிங்கனார் மணிமண்டபத்தில் வீரன் சுந்தரலிங்கனாரின் 255வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக அவருக்கு வீரன் சுந்தரலிங்கனார் வாரிசுதாரர் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வீரன் சுந்தரலிங்கனார் பிறந்த நாளை முன்னிட்டு ஒட்டப்பிடாரம் கவனகிரியில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இங்க பாருங்கம்மா.
அண்ணே, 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 அண்ணே.
அம்மா, இங்க பாருங்க. மாலையை கை வச்சு பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
தமிழக வெற்றி கழகம் நாங்கள்.
தமிழக வெற்றி கழகம் நாங்கள். வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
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 வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
வீரன் சுந்தரலிங்கனாருக்கு.
தமிழக வெற்றி கழகம் நாங்கள்.
தமிழக வெற்றி கழகம் நாங்கள்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சா.